Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. என்னை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியுமாய் இந்த ஒரு புதிய நாளை நினைத்து நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர். இந்த காலை பொழுதிலே உமக்கு நேராய் ஆவலோடு காத்திருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. ஆசீர்வாதத்திற்கு தடையாக என்னிலே எங்களில் இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். அதிகாலமே மன்னாவை பொறுக்கிக் கொள்ளுகிற ஒரு நல்ல அனுபவத்தை நிஜம் தொலைக்காட்சியின் மூலமாக எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. இப்பொழுதும் உம்மை உயர்த்தி நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜபதூபங்களும் தேவ சமூகத்திலே ஏற்புடையதாக இருக்கட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலையும் மாலையும் எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேக்குதே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேக்குதே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும், கிருபையாய் ரட்சிப்புமானார். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும், கிருபையாய் ரட்சிப்புமானார்.
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவேன். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவேன். காலையும்
மாலையும் வேளையும் கர்த்தரை
கருத்துடன் பாடிடுவேன். எனக்கெதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், எனக்கெதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேலோர் யுத்தம் வந்தாலும், பயப்படு எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். பயப்படு எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன் என்றும் தம் மகிமையை காண. ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன் என்றும் தம் மகிமையை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன்.
ஆலயத்தில்
ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடி சேர்த்தன்னை மறைப்பார். தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடி சேர்த்தன்னை மறைப்பார். உன்னதத்தில் மறைவாக ஒளித்தன்னை பாதுகாத்து உயர்த்துவார் கன்மலை மேல். உன்னதத்தில் மறைவாக ஒளித்தன்னை பாதுகாத்து உயர்த்துவார் கன்மலை மேல். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என் கர்த்தர் வாக்கு மாறிடார். எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என் கர்த்தர் வாக்கு மாறிடார். தமக்கென்றும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார்.
பயந்திடும்
தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்
கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம்
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்,
அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா.
எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா,
எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற யெகோவா ஈரே உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
கூட தந்திருக்கிறீங்க அப்பா, உமக்கு நன்றி, நன்றி அப்பா,
இந்த நாளிலே கூட தகப்பனே தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட வந்து இந்த காலை பொழுதிலே வாசம் பண்ணும்படியாய் உம்மை நாங்கள் வருந்தி அழைக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே உமக்கு அப்பா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தீங்களே, நன்றி, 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 நன்றி அப்பா.
ஆமாண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே, பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம்.
வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே, நன்றி, நன்றி.
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீங்களே, உமக்கு நன்றி. ஒன்றுமில்லாத நேரத்தில் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி ஐயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா,
சத்துரு வெள்ளம் போல் வரும்பொழுது ஆவியானவர் கொடியேற்றி இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் கால்கள் வழுவாதபடி எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தி இருக்கிறீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா.
ஆமாண்டவரே ஸ்திரப்படுத்தி இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா,
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையில கூட ஆவியானவரே அப்பா, எங்கள் மத்தியிலே அசைவாடும்படியாய் நாங்கள் வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே.
ஆமாண்டவரே, விடுதலை உண்டு சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாய் வாசம் பண்ணுவீராக
அந்த விடுவிக்கிற ஆவியானவர் எங்கள் மத்தியிலே வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற வகையில எங்களிலே காணப்படுகிற பாவ கரைகளை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவி ஆண்டவரே பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்தின காரியம், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளுவீராக, எல்லாவற்றையும் மன்னித்தருளுவீராக, எல்லாவற்றையும் நீங்க மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, எங்களுக்கு மன்னித்தருளும், எங்களுக்கு மன்னித்தருளும், எங்களுக்கு மன்னித்தருளும், எங்களுக்கு மன்னித்தருளும்.
தகப்பனே, தகப்பனே, கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக.
நடத்துவீராக.
கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா.
நிரப்பட்டும் அப்பா.
இந்த காலை பொழுதில் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து வாசம் செய்வீராக.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வாசம் பண்ணுவீராக.
இந்த ஜெப வேளையில என் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் பேசுவீராக.
பேசுங்கப்பா,
வேத வசனத்தை கொண்டு நீங்க பேசும்படியாய் ஜெபிக்கிறோம்.
பேசுங்கப்பா.
சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளை இந்த காலை பொழுதுல என் ஆண்டவர் தைரியப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் செய்வீராக.
ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
சகாயம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆமாப்பா,
ஆண்டவரே, வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, ஆமா, பெருகட்டும் அப்பா.
கிருபைகள் பெருகட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென். சங்கீதம் எண்பது எடுத்துக்கிடுவோம். எண்பதாவது சங்கீதம்.
ஃபுல்லாவா?
ஆமாம்.
இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல நடத்துகிறவரே, செவிகொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும்.
எப்ராயிம், பென்யமீன், மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமையை எழுப்பி எங்களை ரட்சிக்க வந்தருளும்.
தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபம் கொள்வீர்?
கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு போஜனமாகவும் மிகுதியான கண்ணீரையே அவர்களுக்கு பானமாகவும் கொடுத்தீர்.
எங்கள் அயலாருக்கு எங்களை வழக்காக வைக்கிறீர், எங்கள் சத்துருக்கள் எங்களை பரியாசம் பண்ணுகிறார்கள்.
சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும். உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம்.
நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீர்.
அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர், அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது.
அதன் நிழலால் மலைகளும் அதன் கிளைகளால் திவ்யமான கேதுருக்களும் மூடப்பட்டது.
அது தன் கொடிகளை சமுத்திரமட்டாகவும் தன் கிளைகளை நதிமட்டாகவும் படரவிட்டது.
இப்பொழுதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர்?
காட்டுப்பன்றி அதை உழுது போடுகிறது, வெளியின் மிருகங்கள் அதை மேய்ந்து போடுகிறது.
சேனைகளின் தேவனே, திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும்.
உம்முடைய வலதுகரம் நாட்டின கொடியையும் உமக்கு நீர் திடப்படுத்தின கிளைகளையும் கடாட்சித்தருளும்.
அது அக்கினியால் சுடப்பட்டும் வெட்டுண்டும் போயிற்று. உம்முடைய முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போகிறார்கள்.
உமது கரம் உமது வலது பாரிசத்து புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக.
அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம். எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்ளுவோம்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள், புதிய கிருபைகளை நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு ஒரு நல்ல ஜெப வேளையை கர்த்தர் தந்திருக்கிறார். எல்லா வீடுகளிலேயும் காலைதோறும் ஒரு துதியின் சத்தமும் அவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிற பாடலின் சத்தமும் கேட்க ஆரம்பிச்சுட்டுனா தேசத்துல சமாதானம் உண்டாகிரும். ஏன், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்பங்களிலையும் நிச்சயமாய் ஒரு ஜெயத்தை பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம வாசிக்க கேட்ட வேத பகுதி சங்கீதம் எண்பது. அதில் யார் பாடியிருக்காங்க அப்படின்னு மேல அழகா போட்டிருக்கிறது ஆசாபின் சங்கீதம். ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம். அதுக்கு முந்தின சங்கீதங்களையும் அதற்கு பிந்தின சங்கீதங்களையும் பார்த்தால் அது ஆசாபின் சங்கீதம் அப்படித்தான் போடப்பட்டிருக்கு. சரியா? ஆசாப் அப்படிங்கிற ஒரு அருமையான மனுஷன், தேவ மனுஷன், ஒரு பாடகருக்குள் மனுஷன். சரி, இப்ப இது என்ன சூழ்நிலையில இந்த சங்கீதத்தை இவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தோம்னா, நீங்க முதல் வசனத்திலே பார்த்தீங்க, இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே, செவிகொடும், கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும். ஒரு ஜப விண்ணப்ப முறையாய் இந்த சங்கீதம் பாடப்பட்டிருக்கு இல்லையா? ஜப விண்ணப்ப முறையாய் பாடப்பட்டிருக்கு. அதனால சரித்திர பின்னணியத்தின்படி பார்த்தோம்னா ஏதோ ஒரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறவர்கள் பாடுகிற சங்கீதத்தை போல இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ ஆசாப்பின் காலம் அப்படின்னு வரும்போது அது எந்த காலமாக இருக்கணும்? நிச்சயமாக அநேகமாய் பாபிலோனின் காலமாக இருக்கலாம் அப்படின்னு தான் ஒரு சிற சரித்திர வரலாற்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறாங்க. சரியா? இப்போ சிறையிருப்பில் இருக்கும்போது பாடுகிறார்கள், திருப்பி கொண்டு வாரும் ஆண்டவரே, எங்க மேலே உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவர் முகம் புகர பிரகாசமாக தான் இருக்கு. ஆனால் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் மேலே கோபமாயிட்டாரோ இப்படியே நம்ம பார்த்துட்டோம். ஆனால் எங்கள் மேலே பிரகாசமாயிரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாடுறதை பார்க்கிறோம். தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் பார்த்தா, ஆண்டவரே நாங்கள் சிக்குண்டு போனோம், ஆண்டவரே தள்ளப்பட்டு போனோம், கைவிடப்பட்டு போனோம், எங்கள் உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு போயிற்று, எங்களுடைய இடங்கள் நீங்கள் கொண்டு வந்து நாட்டின திராட்சை செடியில் நாங்கள் கை நீட்டி ஒன்றும் பறிக்க முடியல, அடுத்தவன் பறிச்சுட்டு போகிறான், இப்படி நிறைய பாடுறாங்க, நிறைய பாடுறாங்க. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் இதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் சூழ்நிலைகள் அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, நீங்க கடைசி வசனத்தை வாசிச்சு பாருங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே எங்களை திருப்பி கொண்டு வார். இதே போல இதுக்கு முன்னாடியும் ஒரு வசனத்தை அதே போல ஆண்டவர் நோக்கி பாடுகிற பாடல பார்க்கிறோம். ஏழாவது வசனம், சேனைகளின் தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும். மூணாவது வசனம், தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும். எங்களை திருப்பி கொண்டு வாரும் ஐயா, எங்க தேசத்துக்கு திருப்பி கொண்டு வாரும் ஐயா, எங்க பழமை நிலைமைக்கு திரும்ப கொண்டு வாருங்க அப்பா. எங்களுடைய ஆஸ்திகள் எல்லாம் அழிந்து போயிற்று, சுய சுக நலன்கள் பாதிக்கப்பட்டு போயிற்று, இங்க சமாதானம் கெட்டு போயிற்று. மறுபடியும் பழைய நிலைமைக்கு திருப்பி கொண்டு வாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை இந்த சங்கீதத்தை பாடி சங்கீதக்காரன் பாடுறதை பார்க்கும். திருப்பி கொண்டு வாரும் ஆண்டவரே. அப்படியானால் விழுந்து கிடக்கிற நிலைமையிலிருந்து திருப்பி கொண்டு வாரும், சிறைப்பட்டு போன நிலைமையிலிருந்து எங்களை திருப்பி கொண்டு வாரும், வியாதிப்பட்ட நிலைமையிலிருந்து எங்களை திருப்பி கொண்டு வாரும், குடும்பத்துல சமாதானத்தை இழந்து கிடக்கிற நிலையிலிருந்து எங்களை திருப்பி கொண்டு வாரும் அப்படின்னு சொல்லி பாடுகிறதை பார்க்கிறோம். வசனங்கள் ஒவ்வொன்றும் எடை எடையை திருப்பி கொண்டு வாரும், திருப்பி கொண்டு வாரும், திருப்பி கொண்டு வாரும். நாமும் நம்முடைய வாழ்க்கையில சொல்றோம்ல, எத்தனை அவமானங்கள், வித்தியாசமான சூழ்நிலைகள், கைவிடப்பட்ட சூழ்நிலை, ஆண்டவரே எங்களை திருப்பி கொண்டு வாங்கப்பான்னு சொல்லி சொல்றோம்ல, அதே போலதான் எங்க திருப்பி கொண்டு வான்னு சொல்லி பாடுறாங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். நீங்க சங்கீதத்தால நீங்க நூத்தி முப்பதாம் சங்கீதத்துல ஒரு வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சங்கீதக்காரன் இப்படி ஒரு வசனத்தை அழகு சொல்றதை பார்க்கணும். நூத்தி முப்பதாம் சங்கீதத்துல ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமா என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. எப்பொழுது விடியும்? ஒரு ஆரோகண சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது யார் பாடியிருப்பார் நமக்கு தெரியல, ஆனால் சங்கீதக்காரன் தான் பாடியிருக்கணும், தாவீது தான் பாடியிருக்கணும். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. ஏன் இக்கட்டு, ஏன் அன்னு அடியும் உதைகளும் மேன்மை இல்லாத அவமானமான காரியங்களும். ஆகவே எப்பொழுது விடியும், என் வாழ்க்கையில் ஒரு விடியல் வரும், ஆண்டவரே திருப்பி கொண்டு வாரும் சொன்ன வார்த்தையின்படி இதுவும் அதே அர்த்தத்தின்படிதான். எப்பொழுது விடியும் என் வாழ்க்கை, எப்பொழுது என் வாழ்க்கையில வெளிச்சம் பிரகாசிக்கும்? ஆண்டவரே, உங்க முகத்தின் வெளிச்சத்தை எங்க மேல பிரகாசிக்க பண்ணும் சொன்னது போல இதையும் அதை அப்படியே சொல்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்ணீரோடு வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிற தேவஜானமே, ஆண்டவரை பார்த்து இப்படி ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்களை திருப்பி கொண்டு வாரும் அப்பா அப்படி சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஏன் இப்படி சொல்கிறேன்? வேதத்துல நிறைய வசனங்களும் இப்படி பார்க்க முடியும். முதலாவதாக தாவீது பக்தனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிடுங்க. ஒன்று சாமுவேல்ல முப்பதாவது அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்று சாமுவேல் முழுசும் சவுலுடைய வாழ்க்கை, ஆரம்பத்தில் தா சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கை, சவுலுடைய வாழ்க்கை, அடுத்து தாவீதினுடைய ஆரம்ப நாட்கள் எல்லாரும் சொல்லப்பட்டிருக்கும். இந்த முப்பதாம் அதிகாரத்தில் சிக்லாகு பட்டணத்தில் இருக்கிற தாவீதினுடைய உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு மனைவிமார், பிள்ளைகள், ஆடு மாடுகள் எல்லாம் கொள்ளையாடி கொண்டு போகப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே சவுல் இவரை கொல்றதுக்காக வகை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை. இப்பவோ கூட இருக்கிற ஆட்களுடைய உடைமைகள் முதற்கொண்டு பறி போனபடியினால எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில அவங்களே கூட இருக்கிறவங்களை கல்லறியறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை சூழ்நிலை. ஆனாலும் அந்த அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டான்னு பார்க்கிறோம். சகலத்தையும் திருப்பி கொண்டான். ரெண்டாவது, இதே போல ரெண்டு ராஜாக்களில் எட்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி தன்னுடைய வயலுக்காக முறையிடும்படிக்கு ராஜா கிட்ட போறாங்க. ராஜா கிட்ட போறதுக்கு முன்னாடியே அங்க ஒரு மனுஷன் ராஜா கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அது யாரு? தீர்க்கதரிசியினுடைய கையாள். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? எலிசா தீர்க்கதரிசி கையாள், இவருக்கு எப்படி சுகம் கிடைச்சிது, இவ யார், எப்படி இல்ல எலிசா தீர்க்கதரிசி என்னெல்லாம் அதிசயங்கள் செஞ்சார், என்ன அற்புதம் செஞ்சார், யார் யாருக்கெல்லாம் சுகம் கொடுத்தார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பெண்மணி உள்ள போனா அதே சமயத்தில் பெண்மணியின் கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. பையன் கொடுத்தது, பையன் இறந்து போனது, மறுபடியும் உயிரோட வந்தது, இந்த கதை பேசுகிற நேரத்தில் தான் உள்ளே போகிறான் அந்த பொண்ணு. இதோ இவளே வந்துட்டா, விசாரிச்சு பாருங்க. அவ போனதோ தன்னுடைய வீட்டுக்காக நிலத்துக்காக முறையிடும்படிக்கு. ராஜா இவ்வளவும் கேட்டதுதான் தெரியும். இவா மூலமா தீர்க்கதரிசியின் காரியங்களை விசாரித்த அடுத்த நிமிஷமே உன் காரியம் என்னன்னு விசாரித்து, ஐயா என் வீடு, என் நிலம், பஞ்சத்துக்காக நான் பிழைக்கிறதுக்கு வெளிநாடு வெளியூர் போயிருந்தேன், அதுக்குள்ள எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு பிரதானியை நியமித்து அவ்வளத்தையும் அவளுக்கு திரும்ப கொடுக்கும்படிக்கான ஒரு காரியத்தை அங்க ராஜா கட்டளையிடுகிறத பார்க்கிறோம். இது ஏன் சொல்றேன்? திருப்பி கொண்டு வாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்றோமே, தாவீதை போல தாவீதை போல ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறோமா? ஆண்டவரை பார்த்து கெஞ்சுகிறோமா? ஆண்டவரை பார்த்து முறையிடுகிறோமா?
ஒன்னு சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்துல தாவீது ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகிறார், ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே அந்த தண்டை நான் பின்தொடரலாமா, நான் திருப்பிக் கொள்ளுவேனா? ஆண்டவர் சொல்கிறார், போ, நீ திருப்பிக் கொள்ளுவாய். ஆண்டவனுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் காத்திருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் ஜெபிக்க மறந்துட்டோம். தேவ பிள்ளைகள் நமக்கு ஓடுகிற ஓட்டத்துக்கு நேரமே காணல. பைபிள் வாசிக்கவும் ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை, இல்லை இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் முகத்தை தேடுங்க, என் முகத்தை தேடுங்கள். ஆமா, எந்த முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே தம்முகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பார். தாவீதை போல அவரை நோக்கி கூப்பிடுவோம், திருப்பி கொண்டு வருவோம். இந்த அம்மாவை போல ராஜா கிட்ட முறையிடுவோம். எந்த ராஜா கிட்ட? என் இயேசு ராஜா கிட்ட முறையிடுவோம். நம்ம எதை எதெல்லாம் அபகரிக்கப்பட்டதோ, எது எதெல்லாம் நம்ம கையை விட்டு போயிட்டோ, நம்ம நிச்சயமாய் திரும்ப கிடைக்கும். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல எதை எதை இழந்திருக்கிறீங்க? சுகத்தை இழந்திருக்கிறீங்களா? சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? பொருளாதாரத்தை இழந்திருக்கிறீங்களா? குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவு ஒரு நாள் நிம்மதி இல்லை, நிம்மதியை இழந்திருக்கிறீங்களா? இப்படி எதை எதை இழந்திருக்கிறோமோ அத்தனையும் திருப்பி கொள்ளுவோம். ஏன்னா இன்னைக்கு பா வாசித்த சங்கீதத்தின்படி எண்பதாம் சங்கீதத்தில் ஆசா அப்படித்தான் பாடுகிறார், ஆண்டவரே எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணும், உம்முடைய முகத்தை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணும் அப்படி சொல்லி பாடுறத இன்றைக்கு நாமும் சொல்லுவோம், ஆண்டவரே எங்களை திருப்பி கொண்டு வாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாவீதை போல ஆண்டவரை நோக்கி கேட்போம். அந்த ஸ்திரீயை போல ராஜாவை நோக்கி கேட்போம். ராஜானா என் தேவனாகிய கர்த்தர், அவரை நோக்கி கேட்போம். எதை எதை நம்ம எல்லாம் இழந்திருக்கிறோமோ கண்டிப்பாய் திரும்ப கொண்டு வருவோம். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். அந்த சிந்தையோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபிப்போமா? Thank you, Jesus. உமக்கு நன்றி அப்பா.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தகப்பனே, புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். புதிய நாளிலே கூட புதிய கிருபைகளை எங்களுக்கு தந்து வழிநடத்தும்படியாய் இந்த காலை பொழுதில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலேயும் கூட தகப்பனே அப்பா, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எது எது பிள்ளைகளுக்கு திரும்ப வர வேண்டுமோ, எது எது பிள்ளைகளுக்கு திருப்பணுமோ திரும்பணுமோ, என் ஆண்டவர் நீங்கள் அதை செய்து முடிக்க போறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள என் ஆண்டவர் கிருபை செய்தது, தாவீதுக்கு கிருபை செய்தது போல ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இழந்தவைகளை எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள, சகலத்தையும் திருப்பிக் கொள்ள என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக. பிள்ளைகள் விட்டு தூரமாய் போனதெல்லாம் பிள்ளைகள் பக்கமாய் திரும்பட்டும் ஐயா. ஆண்டவரே, இழந்த சுகம் பிள்ளைகளுக்கு நேராய் திரும்பட்டும் அப்பா, திரும்பட்டும் அப்பா. சரீரத்தில் காணப்படுற எல்லா வியாதிகளையும் மாற்றி ஆரோக்கியத்தை திரும்பி வர பண்ணுங்க ஆண்டவரே.
ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாய் ஆண்டவரே நீங்க ஒரு திருப்புதலை கட்டளையிடுவீராக. இளைய குமாரன் தகப்பனிடத்திற்கு திரும்பி வந்தது போல ஏசப்பா இந்த பிள்ளைகள் உம்மிடமாய் திரும்பி வர என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும், குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள் சமாதான குறைவுகள் மாறட்டும். தகப்பனே, இந்த ஜெப வேளையிலையும் கூட தகப்பனே இணைந்திருக்கிற குடும்பங்களிலே காணப்படுகிற பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஆண்டவரே, சமாதான சந்தோஷம் பிள்ளைகள் குடும்பத்துக்கு நேராய் திரும்பட்டும் ஐயா, திரும்பி வரட்டும் ஆண்டவரே. துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க. பிள்ளைகள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரம், செய்கிற விவசாயம், செய்கிற தொழில் அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் நீர் பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பீராக. நீங்க ஆசீர்வதித்து கொடுப்பீரா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் எல்லாம் மாறட்டும், எல்லாம் மாறட்டும், எல்லாம் மாறட்டும். நீங்க ஒரு மாற்றத்தை என் ஆண்டவர் நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றம் உண்டாகட்டும், விருத்தி உண்டாகட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், புதிய வாசலை பிள்ளைகளுக்கு திறப்பீராக. தகப்பனே, இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும் ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தகப்பனே, இன்றைக்கும் பகலிலே நடக்கிற திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்திற்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை நடக்கிற அந்த திறப்பில் ஆறு மணி நேர ஜெபத்தில் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. எங்க இருந்தெல்லாம் பிள்ளைகள் புறப்பட்டு வருகிறார்களோ பிள்ளையுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. பிரயாணத்துல கூட இருங்க. குறித்த நேரத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வருகிற பிள்ளைகள் சரீரத்திலும் ஆத்துமத்திலையும் பெரிய ஒரு விடுதலையை பெற்று செல்ல என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்ய நன்மை கிருபை தொடரட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற அத்தனை குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தி எது எது பிள்ளைகள் பக்கமாய் திரும்பணுமோ அதை திருப்பி வர பண்ண என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அந்த பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இன்றைக்கும் திறப்பிலே ஆறு மணி நேர உபவாச ஜெபம் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி வளாகத்தில் நடக்குது. காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை நடக்கிறது. யாரெல்லாம் நேரில் பங்கு பெற முடியுமோ தயவாய் உங்களை அழைக்கிறோம், வாங்க. நெடுநாளாய் விடுதலைக்காக காத்து குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்கன்னா அன்னைக்கு மிஸ் பண்ணிடாதாங்க. கண்டிப்பாக நீங்கள் கிளம்பி வாங்க. கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற விடுதலையை, எது எது உங்களை விட்டு போயிருந்ததோ அதை கர்த்தர் உங்கள் பக்கமாய் திரும்ப கர்த்தர் கிருபை செய்வார். இது நேரடி ஒளிபரப்புலலாம் வராது. அதனால் இங்கே நேரடியாக நீங்கள் வந்து தான் பங்கு பெற முடியும். முயற்சி பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளை நாளை ஞாயிற்றுக்கிழமை நம்ம திங்கட்கிழமை காலையில் காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை.